வணக்கம். ButhagaSiragugal புத்தக கடையிலிருந்து நான் தயாஜி. ரூமியின் வைரங்கள் தொடர் காணொளியில் இன்று எட்டாம் நாள் நிறைவு காணொளியில் நாம் சந்திக்கின்றோம். இந்த ரூமியின் வைரங்கள் தொடர் காணொளியில் ரூமியின் வைரங்கள் என்ற புத்தகத்திலிருந்து ரமீஸ் பிலாலி தேர்வு செய்து தொகுத்திருக்கும் ரூமியின் கவிதைகளை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். சூஃபி அப்படின்ற அடிப்படையில் இந்த கவிதைகளை இவர்கள் தொகுத்திருக்கின்றார்கள். சீர்மை பதிப்பகம் வெளியீடு செய்திருக்கின்றார்கள். மொத்தமாக இருநூற்று எழுபது கவிதைகள் இதில் இருக்கின்றன. இரண்டு பிரிவுகளாக பிரித்திருக்கின்றார்கள். கடந்த நம்ம காணொலியிலே இது குறித்து நான் தெளிவாக உங்களுக்கு சொல்லியிருப்பேன். சுடர்கள் அப்படின்ற தலைப்பில் தொன்னூற்றி ஐந்து கவிதைகளும், வைரங்கள் என்ற தலைப்பில் நூற்று எழுபத்தி ஐந்து கவிதைகளுமாக இவர்கள் மொத்தம் இருநூற்று எழுபது கவிதைகள் தொகுத்திருக்கின்றார்கள். கடந்த காணொளிகளில் சுடர் என்ற தலைப்பில் வந்திருந்த கவிதைகள் சிலவற்றை பார்த்தோம். இன்று இந்த நிறைவான காணொளியில் வைரங்கள் தொகுப்பில் வந்திருக்கக்கூடிய கவிதைகள் குறித்து நாம் பார்க்கவிருக்கின்றோம். நான் கடந்த முறையே சொன்ன மாதிரி சுடர்கள் என்ற தலைப்பில் வந்த கவிதைகளுக்கும் வைரங்கள் தொகுப்பில் வரக்கூடிய கவிதைகளுக்கும், அதாவது வைரங்கள் தலைப்பில் வரக்கூடிய கவிதைகளுக்கும் என்ன வித்தியாசம்னா காதல் தான் வித்தியாசம். வைரங்கள் தலைப்பில் இவருங்க தேர்ந்தெடுத்து எழுதியிருக்கக்கூடிய கவிதைகள் எல்லாமே காதலை மையப்படுத்தியதாக எனக்கு படுது. ஒவ்வொரு கவிதையுமே காதலின் மேன்மையை, காதலின் முக்கியத்துவத்தை, காதல் எப்படியெல்லாம் நம்மளை படுத்தி எடுக்குது, காதலை நாம் எப்படி பொக்கிஷமாக பார்த்து கொள்ள வேண்டும், இந்த காதல் என்னவெல்லாம் பண்ணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகுது. அது மட்டுமல்லாமல் இது ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் மீது வைக்கக்கூடிய காதல் மட்டுமல்ல, இயற்கை மீது, இந்த பிரபஞ்சத்தின் மீது, இறைவன் மீது வைக்கக்கூடிய இறை காதலும் இதில் அடக்கம் என்பதை ரூமியின் கவிதைகள் நமக்கு சொல்லி செல்கின்றன. காதலிக்க ஆரம்பித்தால் உயிர் கூட நமக்கு பெரிய விஷயமே இல்லைங்க. காதலுக்காக எல்லாத்தையுமே நம்ம இழக்க தயாராக இருப்போம் இல்லையா? அப்படியான ஒரு கவிதையை ரூமி இப்படி சொல்லியிருக்காரு. உன் ஒரு முத்தம் வேண்டும் என்றது என் இதயம், உன் ஒரு முத்தம் வேண்டும் என்றது என் இதயம். சரிதான் என் உன் உயிரே விலை, சரிதான் உன் உயிரே விலை. இன்பத்தில் துள்ளுகிறது இதயம், விலையை பற்றி யாருக்கு அக்கறை? இன்பத்தில் துள்ளுகிறது இதயம், விலையை பற்றி யாருக்கு அக்கறை? ஆக இது இரண்டு காதலர்களுக்கு இடையே நடக்கக்கூடிய உரையாடலாக நாம பார்த்தா, ஒரு முத்தம் கேட்குறான், அதற்கு விலையாக உன் உயிரே நான் திருப்பி கேட்பேன் தெரியுமான்னு அவங்க சொல்லும் பொழுது அதான் முத்தம் கிடைக்குது, உயிரெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு காதலை, அதன் முக்கியத்துவத்தை, அது என்னவெல்லாம் செய்யும் அப்படின்றதையே இவங்க சொல்லியிருக்காங்க. இன்னொரு கவிதையில் சொல்றாரு பாருங்க, காதலில் பேரம் இல்லை, அதில் தேர்ந்தெடுப்பவன் நீ இல்லை. காதல் ஒரு கண்ணாடி, அதில் நீ முகம் பார்க்கும்போது உன் சுயமே அதில் பிரதிபலிக்கின்றது. காதல் ஒரு கண்ணாடி, அதில் நீ முகம் பார்க்கும்போது உன் சுயமே அதில் பிரதிபலிக்கின்றது. காதலிக்கும் போது நம்ம ஏன் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம்னா, அப்படிதான் நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம், சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிற அந்த குரூர புத்தி இருக்கு இல்லையா, நம்ம எவ்வளவு பொறாமப்படுவோம், நம்ம எவ்வளவு கெட்ட வார்த்தை பேசுவோம், ஒருவனை அல்லது ஒருத்தியை எவ்வளவு நம்ம துன்பப்படுத்துவோமோ அவ்வளவு துன்பப்படுத்துவோம் காதலிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம். ஏன் தெரியுமா? காதல் நம்மை மாற்றலை. இந்த காதல் ஒரு கண்ணாடி மாதிரி. நாம என்னவாக உள்ளுக்குள்ள இருக்கோமோ அதை இந்த காதல் மூலமாக நாம திரும்ப பார்க்கிறோம். காதல் ஒருவனை உன்னதமானவனாக மாற்றுறதுன்னா அவன் உள்ளுக்குள் உன்னதமானவனாக இருக்கான். காதல் ஒருவனை மோசக்காரனாக, கெட்ட வார்த்தை பேசுபவனாக, இன்னொருவர் மனதை புண்படுத்துபவனாக மாற்றுதுன்னா அது காதலில் சிக்கல் அல்ல, அது ஒரு கண்ணாடி தான். அந்த மனிதன் என்னவாக அந்த கண்ணாடியில் பிரதிபலிக்கின்றானோ அதுதான் அந்த காதலின் வெளிப்பாடாக அவனுக்கு அமைகிறதுன்னு சொல்லியிருக்காரு. இது நிச்சயமாக நம்ம எல்லோருமே யோசிக்க வேண்டிய ஒரு கவிதை தான். காதல் மேலே புகாரை போடாமல் அந்த கண்ணாடி அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு நாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதாக இருக்குது. எனக்கு பிடித்தமான ஒரு கவிதை இருக்குது. இந்த வைரங்கள் தொகுப்பில் எல்லாமே காதல் கவிதை தான். என் வேலையை கைவிட்டு தொழிலையும் துறந்து விட்டேன் மாறாக, என் வேலையை கைவிட்டு தொழிலையும் துறந்து விட்டேன் மாறாக கவிதை எழுதுகின்றேன். என் பார்வை, என் இதயம், என் வாழ்க்கை எல்லாம் அவனுடையதே. கவிதை எழுதுகின்றேன், என் பார்வை, என் இதயம், என் வாழ்க்கை எல்லாம் அவனுடையதே. மூன்றையும் ஒன்றாக்கி விட்டேன் காதல். மூன்றையும் ஒன்றாக்கி விட்டேன் காதல். எந்த மூணையும் ஒன்னாக்கி இருக்காருன்னா அவருடைய பார்வையையும் அவருடைய இதயத்தையும் அவருடைய வாழ்க்கையையும். அதுக்கு மேல அந்த கவிதை வரி முக்கியமானது. என் வேலையை கைவிட்டு தொழிலை துறந்து விட்டேன். ஒரு இயந்திரத்தனமான ஒரு வேலையை, இயந்திரத்தனமான ஒரு வாழ்க்கையை விட்டு விட்டு எனக்கு பிடித்தமான விஷயங்கள் செய்கிறேன். பிறகு அது காதலுக்காக அந்த பிடித்தமான விஷயங்கள், குறிப்பாக நான் என்ன பார்க்குறேன், நான் எதை ரசிக்கிறேன், என் இதயம் எதுவாக இருக்கிறது, என் வாழ்க்கை என்னவாக இருக்கிறது, எல்லாத்தையுமே இந்த கவிதை இந்த இந்த காதலுக்குள்ளே நான் ஒன்றுபடுத்திட்டேன் தெரியுமான்னு சொல்லக்கூடிய ஒரு வரியாக இதை நாம் பார்க்கலாம்.
இந்த கவிதை குறித்த விளக்கத்தை, வாசிப்பு அனுபவத்தை நான் போன காணொலியில் சொல்லியிருப்பேன். அது வந்து என்னென்னா, நாம் ரொம்ப கஷ்டப்பட்டு முயற்சி எடுத்து ஒரு கதவை தட்டிக்கிட்டே இருப்போம். அந்த கதவு திறந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு புரியும், நம்ம அந்த கதவுக்கு உள்ளே இருந்து தான் தட்டிக்கிட்டு இருந்திருக்கோம். அதாவது அந்த இன்பத்தை அனுபவிக்காமல், அந்த மகிழ்ச்சியை திளைக்காமல், இது எங்கேயோ வெளியே இருக்குன்னு சொல்லிட்டு வெளியே கதவு தட்டிக்கிட்டே இருந்திருக்கோம். அதை இப்படியாக ரூமி சொல்றாரு பாருங்க. வாழ்நாளெல்லாம் கேள்விகளால் குடையப்பட்டு ஒரு பித்தனை போல் கதவை தட்டியிருந்தேன் நான். வாழ்நாளெல்லாம் கேள்விகளால் குடையப்பட்டு ஒரு பித்தனை போல் கதவை தட்டியிருந்தேன் நான். திறந்தது அது, திறந்தது அது, தட்டி இருந்திருக்கிறேன் உள்ளுக்குள்ளிருந்தே. திறந்தது அது, தட்டி இருந்திருக்கிறேன் உள்ளுக்குள்ளிருந்தே. இவ்வளவுக்கு அப்புறமா அந்த கதவு திறந்தது திறந்தது திறந்திருக்கு. அப்பதான் தெரியுது, நாம வெளியேருந்து உள்ளுக்கு போகிறதுக்காக அந்த கதவை தட்டலை, நம்ம உள்ளுக்கே தான் இருந்திருக்கோம், இது தெரியாமல் போயிடுச்சே அப்படின்னு இந்த கவிதையை நம்ம பொருள்படுத்தி கொள்ளலாம். இந்த காணொளி நிறைவான கவிதைக்கு நம்ம வந்திருக்கோம். இதில் மொத் மொத்தமாக நூற்றி எழுபத்தைந்து கவிதைகள் இருக்குது. அது காதல் கவிதைகளாக இருக்கிறதுனால, காதலை குறித்து அதிகமாக பேசலாம் அப்படின்றதுனாலையும் நான் ஏன் பேசணும், அதை நீங்கள் வாசிங்க, அதன் பிறகு ரெண்டு பேருமே உரையாடலாம். திடீரென்று வந்து திருடிச் சென்றாய் என்னிடமிருந்து மூன்று. திடீரென்று வந்து திருடிச் சென்றாய் என்னிடமிருந்து மூன்று. இதயத்தின் அமைதி, முகத்தின் பொலிவு, விழிகளில் உறக்கம். பா, திடீரென்று வந்து திருடிச் சென்றாய் என்னிடமிருந்து மூன்று. இதயத்தின் அமைதி, முகத்தின் பொலிவு, விழிகளில் உறக்கம். அடடா, எந்த மனமும் கற்பனை செய்ய முடியாத அந்த கையை போற்றுகிறேன். எந்த கையை? திருடிட்டு போன கையை. இந்த காதல் இருக்கு இல்லையா, அது எதை நம்மிடமிருந்து திருடிட்டு போகும், எதை எதையோ திருடிட்டு போகும். ரூமி இப்படி சொல்றாரு, என்னுடைய இதயத்தின் அமைதியை அது திருடிட்டு போயிருச்சு, என்னுடைய முகத்தின் பொலிவை அது திருடிட்டு போயிருச்சு, என்னுடைய விழிகளின் உறக்கத்தை அது புடிக்கிட்டு போயிருச்சு, திருடிட்டு போயிருச்சு. இதெல்லாம் எடுத்துட்டு போனாலும் கூட ஆ, என்ன ஒரு அற்புதமான கையது அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் காதலாக இருக்கு. இதுவரையில் ரூமியின் வைரங்கள் சூஃபி கவிதை புத்தகத்திலிருந்து ஒவ்வொரு கவிதைகளாக நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருந்தோம். இன்று எட்டாம் நாள் நிறைவு காணொளியில் நாம் சந்திக்கின்றோம். அந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி வாசிக்க நமது ButhagaSiragugal புத்தக கடையை நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் தொடர்பு கொள்ளலாம். புத்தகங்களை, குறிப்பாக நீங்கள் தேடும், உங்களை தேடும் புத்தகங்களை உங்களுக்கு அனுப்பி வைப்பதோடு நாம் வாசித்த பிறகு அது குறித்த ஒரு உரையாடலையும் தொடர்ந்து நடத்தி வருகின்றோம். நீங்களும் அதில் பங்கெடுக்கலாம்.
அடுத்ததாக இன்னொரு அற்புதமான புத்தகத்தோடு, அற்புதமான வார்த்தைகளோடு என்னுடைய வாசிப்பு அனுபவத்தை உங்களோட நான் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த அளவில் உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நான் தயாஜி. நன்றி, வணக்கம்.